சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
மேற்கு வங்கத்தில் சட்டக் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிய நிலையில் அது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. அதன் விசாரணை முடிவதற்குள் மீண்டும் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஐஐஎம் கொல்கத்தா வளாகத்தில் உள்ள ஆண்கள் விடுதியில் இரண்டாம் ஆண்டு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்ததை அடுத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவி அளித்த புகாரில் கவுன்சிலிங் என்ற பெயரில் ஆண்கள் விடுதிக்கு தான் அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அங்கு தனக்கு பானங்கள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அந்த மாணவி தனது சுய நினைவை இழந்ததாகவும் சுய நினைவு திரும்பிய போது தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை உணர்ந்ததாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதை வெளியே சொன்னால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று தன்னை மிரட்டியதாகவும் அந்த புகாரில் மாணவி கூறியுள்ளார். இது தொடர்பாக போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவ மாணவி கடந்த ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதேபோல கடந்த மாதம் சட்டக்கல்லூரி மாணவி கல்லூரி வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இந்நிலையில் தற்போது இந்த சம்பவம் அரங்கேறியிருப்பது மேற்கு வங்கத்தையே உலுக்கியுள்ளது. மேலும் மேற்கு வங்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருப்பதாக பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன.